தமிழர் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு சிவகங்கை சிஎன்எஸ் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்தில் பொங்கல் வைத்து ஒருவேளை உணவு மற்றும் போர்வை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக காமராஜர் மக்கள் நல அறக்கட்டளையின் மும்பை மாநகர தலைவர் ராஜி சவரிமுத்து மற்றும் சமூக ஆர்வலர் கருப்பையா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மும்பையில் இருந்து வருகை தந்த அறக்கட்டளை நிறுவன தலைவர் மாணிக்கராஜ், தமிழ்நாடு மாநில தலைவர் வைத்தியநாதன், கர்நாடக மாநில தலைவர் சந்திரன், தமிழ்நாடு மாநில செயலாளர் அப்துல் சலாம், தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் முத்துக்குமார், மும்பை ஊடகத்துறை தலைவர் கண்ணன், கர்நாடக மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணியன், கத்தார் கருணாநிதி, மலேசியா செல்வம், லட்சுமி செல்வமணி, ஜெயந்தி, ஜெய் பாண்டி, பாண்டி மற்றும் தலைவர்களின் குடும்பத்தினர், குழந்தைகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மற்றும் தமிழர் மக்கள் நல அறக்கட்டளையில் பயணிக்கும் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டும் அறக்கட்டளை சார்பாக தெரிவிக்கப்பட்டது.